சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பிரிட்டிஷ் புகழ்பெற்ற, உலகளாவிய புகழ்பெற்ற நூலகத்தில் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார் என்கிற செய்தியை நாங்கள் ஊடகத்தின் மூலமாக தெரிந்து கொண்டோம். இதை நினைத்து பார்க்கிற போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாகவும், விசால பார்வையால் விலங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஒரு அறிவார்ந்த தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அது ஒரு சாதாரண நூலகம் அல்ல, ஒரு பிரிட்டிஷ் நூலகம். அந்த பிரிட்டிஷ் நூலகத்தில் உலகத்தில் புகழ் வாய்ந்த பெருமக்கள் எல்லாம் படித்து பெரிய நிபுணராக, சட்ட வல்லுநராக, தொழில்நுட்பவாதிகளாக இருந்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நூலகத்தில் நூல்களை தேடி படிக்கக்கூடிய ஒரு பண்பு எப்போவுமே அது ஒரு நல்ல பண்பு. இதைத்தான் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் நூல்களை படிப்பதிலே மிகுந்த ஆர்வம் கொண்டு விளங்கினார்கள். எப்போது பார்த்தாலும் ஒரு புத்தகங்களை படித்த எண்ணமாகவே, படித்த பார்வையாகவே இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் உருவாக்கப்பட்ட பெரியார் திடலில் இன்றைக்கு தொல் திருமாவளவன் தயாராகி இன்றைக்கு உலகளாவிய பிரிட்டிஷ் நூலகத்தில் இன்றைக்கு உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது தமிழக அவருக்கு மட்டும் பெருமை அல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு பெருமையான விஷயம். இந்த சிந்தனையெல்லாம் யாருக்கு வரும்? ஒரு அறிவார்ந்த ஒரு புத்தகங்களை தேடி படிக்கக்கூடிய ஒரு நபருக்குத்தான் அந்த சிந்தனை வரும். புத்தகங்களை தேடி படிப்பது என்பது மட்டும் பெரிய விஷயம் அல்ல. அந்த புத்தகத்தில் காணப்படும் கருத்துக்களை உள்வாங்குகின்ற பொழுதுதான் ஒரு மனிதன் பக்குவப்பட்ட மனிதனாக, ஒரு சமூகத்திற்கு தலைவனாக உருவாக முடியும். அப்படி உருவான தலைவரே தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு அறிவார்ந்த ஒரு தமிழராக, தலைவனாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் விளங்குகிறார் என்பதற்கு இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. நீங்கள் நன்றாக நினைத்து பாருங்கள், எத்தனை பேர் அந்த பிரிட்டிஷ் நூலகத்திலே தமிழகத்திலே இருக்கக்கூடிய தலைவர்கள் உறுப்பினராக இருந்திருக்க முடியும்? அப்படி பார்த்தால் எவ்வளோ பேர் என்று பார்த்தால் கூட பெரிய அளவிற்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இதற்காக பிரிட்டிஷ் சென்று பிரிட்டிஷ் நூலகத்திலே தன்னை உறுப்பினராக்கி கொண்டிருப்பது தமிழக இளைஞர்களுக்கு, படிப்பாளிகளுக்கு, வாசிப்பு பழக்கம் உள்ளவர்களுக்கு, புத்தகத்தை நேசிக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு படிப்பினை பாடம். இதை இளைஞர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் பின்பற்ற வேண்டும். உங்களோடு சேர்ந்து நானும் பின்பற்ற என்னை தயார்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.